அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. முரசொலி அடியார் முரசொலியில் தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பார். அதனாலே அவரை முரசொலி அடியார் அப்படின்னு சொல்லுவாங்க. மிசாவில் ஜெயிலில் அடைக்கப்படுகிறார். அங்கே சிறைச்சாலையில் இஸ்லாமிய நண்பர்கள் அவரை சந்தித்து இஸ்லாமிய நூல்களை எல்லாம் தருகிறார்கள். அதை படிக்கின்றார். அவருடைய உள்ளம் மாறுகிறது. ஜெயிலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் இஸ்லாத்தை பற்றி ஒரு புக்கு எழுதுறாரு. அந்த புக்குக்கு என்ன தெரியுமா பெயர்? நான் காதலிக்கும் இஸ்லாம் அப்படின்னு எழுதுறாரு. இதை இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டு புத்தகமாக வெளியிட்டாங்க. அப்புறம் அதை மலையாளத்தில் யான் சிநேகிக்கும் இஸ்லாம் அப்படின்னு புத்தகமாக வந்துச்சு. இஸ்லாம் ஜிஸ்ஸே முஜே இஷ்கு ஹே அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத் இஸ்லாம் ஹிந்தினுடைய டெல்லியில் உள்ள பதிப்பகம் அதை உருதுல போட்டாங்க. அதுக்கப்புறம் அது ஹிந்தியில் வந்துச்சு. இப்போ தான் ஒரு சுவையான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வடநாட்டில் உள்ளவர் அந்த புத்தகத்தை படிக்கிறார். ஒரு முஸ்லீம் அல்லாத அன்பர் படித்து விட்டு உடனே அவருடைய உள்ளத்திலே மாற்றம் வருகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். குடும்பத்தோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டவருக்கு என்ன ஆசைன்னா, எனக்கு நேர்வழி கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த நூல். அப்போ அந்த நூலை எழுதிய ஆசிரியரை நான் பார்க்க வேண்டும், ஆக அப்துல் முரசொலி அடியாரை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் நினச்சி என்ன செய்கிறாரு, நேராக சென்னைக்கு புறப்பட்டு வர்றார். அப்போ அவர் வந்த உடனே நம்முடைய அலுவலகத்தில் தங்குகிறார். அப்போ அடியார் அவர்களுக்கு தகவல் கொடுத்து அனுப்பிச்சோம், இந்த மாதிரி உங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாருங்க. அவரை பார்த்த உடனே ரெண்டு பேரும் கட்டி தழுவி மகிழ்ந்து பேசி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர் கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் என்ன இன்னும் இஸ்லாத்துக்கு வரலையான்னு கேட்குறார். அப்போ அடியார் சொன்னார், இல்லை இஸ்லாத்துக்கு வரணும்னா பல்வேறு சிரமங்கள்லாம் இருக்குல்லவா, என்னுடைய நிறைய பழக்கங்கள் எல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் இஸ்லாத்தை இப்போ காதலிக்கிறேன், நான் காதலிக்கிறேன் அப்படின்னு தானே எழுதியிருக்கிறேன். ஏன்னா நான் புத்தகத்தினுடைய பெயரே நான் காதலிக்கும் இஸ்லாம். அப்போ அவர் கேட்டார் பாருங்க அந்த மாணவர் ஒரு கேள்வி, ஆமாம் நீங்கள் எழுதின புத்தகத்தை பார்த்து நான் குடும்பத்தோடு இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன், ஆனால் நீங்கள் இன்னும் இஸ்லாத்தை காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, எப்போ கல்யாணம் பண்ண போகிறீர்கள்? ஆக அன்புக்குரியவர்களே, இந்த கேள்வி முரசொலி அடியாரை உலுக்கி போட்டது. அதுதான் அவர் அப்துல்லா அடியாராக மாறுவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. பிறகு அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அடியாருடைய அந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா மொழிகளிலும் வந்தது. யான் சிநேகிக்கும் இஸ்லாம் அப்படின்னு மலையாளத்தில் அந்த புத்தகம் வெளிவந்தது. கேரளாவில் போய் அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அதே ஆக அன்புக்குரியவர்களே, இறைவன் நாடினால் நேர்வழி என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கும், யார் மூலமாக வேண்டுமானாலும் கிடைக்கும். அப்போது எங்கேயோ இருந்து வந்த ஒருவர் கேட்ட கேள்வி முரசொலி அடியாரை அப்துல்லா அடியாராக மாற்றியது பார்த்தீர்களா? எவ்வளவு பெரிய இறைவன், கருணை மிக்கவன். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.